அவுட் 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 மேவரிக்கம். அச்சா அச்சா அச்சா. பொம்மை பொம்மை சத்த சத்த இந்த அம்மா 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 முருகா முருகா முருகா. இந்த இந்த மேவரிக் இந்த மேவரிக் நல்லா கலா இந்த இந்த புடி புடி. ஏய் பிடிச்சி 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 வாடி வாடி. ஜல பொம்மை செல பொம்மை செல உச்சி எல்லாம் உச்சி எல்லாம் உச்சி எல்லாம் உச்சி எல்லாம் உச்சிமா எல்லாம் உச்சி உச்சி. குட் குட் உச்சி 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 உச்சி. ஏய் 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 பலூன் கோசம் மேவரிக் பலூனு ஒரு பலூன் கலா பலூன் கோசம். ஆ பலூன் தேடி பலூன் தேடி பலூன் தேடி உங்க சார். அம்மா முருகா கணவனுக்கு வந்ததில்லை. தென் மேவரிக் உங்கசா டிங்கு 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 டிங் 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 டிங்கு குச்சி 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 குச்சி. மியா பொம்மை கோசம் மேவரிக் டைனோசர் கோசம் மேவரிக் உங்கசா டைனோசர் டைனோசர் சரி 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 புடி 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 மேவரிக் மேவரிக் மியா பொம்மை மியா பொம்மை கோசை மியா பொம்மை மியா பொம்மை கோசை மியாவ் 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 கோசை கரெக்டாக கண்டுபிடிவான் பாருங்க.
மியாவ் கேட் கோசடி.
மியா மியாவ் கோசைப்படா யோசிக்கிறான். மியாவ் குட் பாய். ஏய் மியா இல்ல சூப்பர் கிடைக்கிற சார். மியா மியா மாதிரி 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 மியா மியா எங்க மியா எங்க மியா எங்க மியா எங்க மியா எங்க மியா கோசா மியா கட் கோச மியா கட் எங்க?
மியாவ் கேட் கோச மியாவ் கேட்.
ஏய் ஏ சூப்பரா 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 சூப்பரா.
ஊச்சி ஊச்சி ம் ஊச்சி ஊச்சி
ட்ர் உச்சிப்படா உச்சிப்படா. ஏய் ஹனிபி ஹனிபி கொஞ்சம்
ஆ ஊச்சி ஊச்சி ஆ
உச்சி உச்சி உச்சி. ஏய்
ஆறணும் ஆ
ஏய் சூப்பர் சூப்பர் சூப்பர். எப்படி விளாட்றான் பாருங்க.
ம் சொட்ட அம்மாடி.
ஏய் சரி சரி விளையாடு விளையாடு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஐயோ மேலே ஏறானே. டீ காப்பி சாப்பிட்டீங்களா? அது இரு மேவரிக் இரு மேவரிக் மேவரிக். ஆ குட். நான் வணக்கம் வணக்கம் சொல்ல ஓடி வந்துடுவான். இந்த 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 ஐயோ இந்த வயசான காலத்தில் ஃபேனில் வச்சு ஜாலியாக விளாட்றதா நம்ம வேலை. இன்றைக்கி அவன் இருந்தால் போதும், யார் யாரும் தேவையில்லை, அவன் ஜாலியாக விளையாடிட்டு இருக்கலாம். ஒரு செகண்ட் செம்ம பண்ணுவான். இப்போது அவனுக்கு வந்து ஒம்பது மாதம் முடிஞ்சு பத்து மாதம் ஆகுது. இன்னும் டூ மந்த்ஸ் இருக்குது பர்த்டேக்கு. பர்த்டே முடிஞ்சால் நான் அவனுக்கு காமிக்கிறேன் உங்களுக்கு, ஓகேங்களா? நிறைய பேர் வெயிட் பண்ணுறீங்க.
ஓகே, இன்றைக்கி என்ன சமையல் உங்கள் வீட்டில்? இன்றைக்கி இன்றைக்கி என்னது வியாழக்கிழமை, என்பிஎல்லாம் கிடையாது நம்ம வீட்டில் இன்றைக்கி. ஆக்சுவலாக இன்னி ஒரு ப்ரோக்ராம் போகிறேன். ஸோ ப்ரோக்ராம் போனோன்னா நான் கம்மியாக தான் சாப்பிடுவேன். காலைல ரெண்டு தோசை சாப்பிட்டேன். மத்தியானம் சாம்பார் சாதம் செய்கிறேன். சாம்பார் சாதம் செய்கிறாங்க. சாம்பார் சாதம் வீட்டில் கொஞ்சம் தான் சாப்பிடுவேன். நிறைய சாப்பிட்டா டான்ஸ் ஆட முடியாது. ஏன்னா வெளியே போனாங்கன்னா வெளியே போகிறேன் ஊருக்கு போகிறேன்னா அப்படியே ஃபுட்டை அப்படியே கம்மி பண்ணிப்பேன். டோட்டலாக ஃபுட்டை அப்படியே கம்மி பண்ணிப்பேன். சரி, இன்னைக்கு என்ன சமைக்கிட்டு முடிக்கிட்டோம். இருக்கிறதே ரொம்ப கஷ்டமான சமையல் சாம்பார் சாதம் தான். ஈஸியான சமையலும் சாம்பார் சாதம் தான். ஏன்னா கரெக்டாக போனால் டேஸ்ட்டாக வந்தால் நல்லாயிருக்கும். ஒரு சமையல் டேஸ்ட்டாக வரும், ஒரு சமயம் வராது. அதனாலும் ஹோட்டல் செய்கிற சாம்பார் சாதம் மாதிரி எங்கேயும் பண்ண முடியாது. ஹோட்டலில் இந்த கோயிலெல்லாம் சாம்பார் சாதம் தருவாங்க. திருவண்ணாமலை கிரிவலம் போகிறப்போ ஒரு பெரிய தட்டில் தருவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏய் ஒரே கலாட்டா. வயசான காலம் இது ஒரு சந்தோஷம் என்னங்க இருக்குது. சரி, சமையல் ஆகட்டும், காமிக்கிறேன். என்ன இன்றைக்கி என்னோடய டான்ஸ் ப்ரோக்ராம் வந்து டி நகர் சிஐடி நகரில் லொக்கேஷன் எனக்கு இப்போ அனுப்பிச்சிருக்காங்க. எனக்கு அந்த லொக்கேஷன் எனக்கு அனுப்ப இதில் எப்படி டிஸ்கிரிப்ஷன் தரணுன்னு தெரில. இதை கேட்டு அனுப்புகிறேன் நான். ஹலோ போடுங்க. ட்ரை பண்ணுற லொக்கேஷன் நான் போடுறேன். முடிஞ்சால் வாங்க அந்த கோயிலுக்கு. நம்மளுடைய நகர் நட்சத்திரங்கள்லாம் வர நிறைய பேர் வரல இன்றைக்கி. நான், ரஜினி செந்தில்னு ஒருத்தர், அப்புறம் சிவாஜி தாஸ்ன்றவர், அப்புறம் வேறு யார் வராங்கன்னு தெரில. சின்னதாக பண்ணுறோம் நாங்கள். அது வந்து டி ராஜேந்திர சார் ஏரியா, அதுவசம் நம்மளை கூப்பிட்ருக்காங்க. பண்ணிட்டு வந்துடலான்ட்டு லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷன் தர நான் ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் இருங்க, சமையலும் பார்த்துடலாம். இதில் என் பேரனுக்கு இந்த பொம்மை ரொம்ப பிடிக்கும். என்ன பொம்மை அவருக்கு இது? சரி சரி, வா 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 இந்த இந்த என்ன மியா மியா பொம்மை மியா பொம்மை. அது மாதிரி ஹனிபி ஒரு பொம்மை. இது வலிச்சு விடல, இது வலி மேவரிக்கு வலி, இதை வலி. இங்கே இதை வலிச்சு விட்டா இதோட விலை எவ்வளோ தெரியுங்களா? நூற்றி எண்பது ரூபா தான். இங்கேருந்து விட்றான் பாருங்க, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகும் பாருங்க. மேரி தரா மேவரிக் மேவரிக் தரா மேவரிக். ஆ, என்னால் ஒரு கையில் விட முடியல. சரி ஓகே, இந்தாங்க. இந்த வச்சுட்டே இல்லை. ஏய், இன்றைக்கி நம்ம வீட்டில் சாம்பார் சாதம் அண்டு வாழைக்காய் ஃப்ரை.
வாழைக்காய்,
சாம்பார் சாதத்தில் என்னென்ன காய்கறி போட்டிருக்கோம்?
சௌசௌ, கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, அவரைக்காய்.
ஓ, அஞ்சு விதமான காய்கறிகள் போட்டு சாம்பார் சாதம் ஆயின்னு இருக்கு. எனக்கு, என்னுடைய மருமகளுக்கு, ஒய்ஃபுக்கு, சூரிக்கு, அவ்வளோதான். பையன் வேலைக்கு போயிட்டான். சரி ஆகட்டும், ஆனப்புறம் காமிக்கிறேன் எப்படி பண்ணியிருக்காங்கன்ட்டு. பெரிய குக்கரில் வச்சுருக்காங்க. நான் தனியாக வைக்க சொன்னேன். எனக்கு தனியாக தான் பிடிக்கும். சில பேருக்கு திக்காக இருந்தால் பிடிக்கும். பார்க்கணும்.
சாம்பார் சாதம் ஆயிடுச்சு. எம்மாடி முருகா, நான் கேட்ட மாதிரி தண்ணியாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும். எடுத்து அப்படி தட்டில் போட்டால் ஓடணும், அப்போ நல்லாயிருக்கும் சார். ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் ஆற ஆற அது அப்படியே திக்காயிடும். ஐயோ ஆவி வச்சிச்சு, சாரி. எடுத்து இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் வச்சுருவாங்க. அப்போ அதில் எண்ணெய்லாம் இறங்கிடும். இறங்கின அப்புறம் இந்த மீன் மசாலா போடுறாங்க இதில். ஸோ மீன் ஃப்ரை மாதிரியே இருக்கும். இல்லை சாம்பார் சாதம் சாப்பிட போகிறேன், வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
நான் எத்தனை போன ஒய்ஃபை கொடுத்துட்டேன், அவங்க சாப்பிட்டோம். நீங்கள் மருமக தான் பண்ணியிருக்காங்க சாம்பார் சாதம். நான் சொன்ன மாதிரி தனியாக பண்ணிட்டாங்க. ஆமாம், நல்லா தலை தலைன்னு இருக்கு பாருங்கள். இந்த வாழைக்கால மீன் மசாலா தூள், மீன் மசாலா சொன்ன மீன் மசாலா போட்டு அப்படியே சமைச்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுவோம். Okay, thank you. உங்கள் ஞாபகமாக உங்கள் கிட்ட இருந்து ஒரு பத்து ரூபா மட்டும் நான் எடுத்துக்கிறேன் சார். எடுத்துக்கிட்டுங்களா?
எடுத்துக்கங்க.
ஆ ஆமாம் சார். நீங்கள் சார் கை பிடிச்சிருங்க சார், அப்படியே எடுங்க சார். என்கிட்ட எதுவுமே இல்லை சார். ஓகே சார், ஒன்றும் இல்லை சார். லைட்டாக உதறுங்க சார்.
ம்.
பாருங்கள், லைட்டாக இப்படி ஷேக் பண்ணுங்க சார். கோச்சிக்காதீங்க சார். ஓகே சார், இங்கே பாருங்கள் சார். நீங்கள் பத்து ரூபா மட்டும் எடுத்துக்கோங்க சார். இது உங்கள் ஞாபகமாக நான் வச்சுக்கிறேன் சார். சின்ன சின்ன மேஜிக்கெல்லாம் பண்ணுங்க.
அப்படியா? சரி சரி
Thank you, ரொம்ப சந்தோஷம். இந்த மேஜிக்கை சார்கிட்ட பண்ணி காமிச்சு ரொம்ப சந்தோஷம் சார்.
ஓகே, நல்லா ஆ சரி.
ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க சார். என் தம்பி வர சொல்லிக்கிறான், ராமச்சந்திரன் சார் வீடு வாங்கோ வாங்கோ, பேச்சு வராது அவங்களுக்கு. கண்டிப்பாக வாங்க சார்.
சரி, ஓகே, கண்டிப்பாக வரேன். Thank you.
Okay, ரொம்ப ரொம்ப thanks. என்னோட பேரனுக்கு விஷ் பண்ண அனைவருக்கும் மிக மிக நன்றி. இப்போ சாப்பிட போகிறோம். இந்த சாப்பாடு சாம்பார் பார்த்துருங்க, வெரைட்டிஸ் அப்படியே காமிங்க.
ம்.
வாங்க சாப்பிடலாம். அப்படியே சூரிய காமிச்சு சாப்பிட்றது. சூரிய
இங்கே சாம்பார்.
ஓகே சூரிய
அப்பளம்.
வாங்க வாங்க சாப்பாடு வாங்க
மனம் போல் மாங்கல்யம் மாதிரி மனம் போல்.
ஆ.
சாப்பாட்டை வாங்க.
ஆ, சரி, ஓகே.
எல்லோ.